செல்கிறார். பிரதமர் வருகையை முன்னிட்டு கோவை மாநகர் முழுவதும் 3000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். கொடிசியா வளாகம் முழுவதும் மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டுள்ளது. விமான நிலையம் பார்க்கிங் பகுதியில் இன்று காலை 6 மணி முதல் நாளை மாலை 6 மணி வரை வாகனங்களில் நிறுத்தி தடை விதிக்கப்பட்டுள்ளது. நகரின் முக்கிய பகுதியில் துப்பாக்கி ஏந்திய போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். நாளை பிற்பகல் 12 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை அவிநாசி சாலையிலிருந்து விமான நிலையம் சாலைக்கு செல்லும் வாகனங்கள் தடை விதிக்கப்பட்டுள்ளது. கோவைக்கு வரும் மோடிக்கு தமிழக பாஜகவினர் சார்பில் பிரமாண்ட வரவேற்பு அளிப்பதாக ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ஜாபர் சாதிக். விவசாயிகள் மாநாட்டில் பங்கேற்க பிரதமர் நரேந்திர மோடி நாளை கோவைக்கு வருகை தருவதன் எதிரொலியாக கோவை மாவட்டத்தில் குறிப்பிட்ட பகுதிகளில், குறிப்பாக கோவை மாவட்டம் முழுவதும் ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஜாஃபர் சாதிக் வழங்க கேட்கலாம். ஜாஃபர் சாதிக், கோவை மாவட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி வருகையொட்டி செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள் குறித்த விவரங்கள்.
வணக்கம் சரவணன். தென் மாநிலம் இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு சார்பில் இயற்கை விவசாயிகள் மாநாடு கோவை அவிநாசி சாலையில் உள்ள கொடிசியா வர்த்தக கண்காட்சி அரங்கில் நாளை முதல் 21ஆம் தேதி வரை நடக்கிறது. மாநாட்டை பிரதமர் நரேந்திர மோடி நாளை பிற்பகல் 1:40 மணிக்கு துவங்கி வைக்கிறார். முன்னதாக ஆந்திர மாநிலம் புட்டபர்த்தியிலிருந்து தனி விமானத்தில் பிற்பகல் 12:30 மணிக்கு புறப்பட்டு பிற்பகல் 1:25 மணிக்கு கோவை விமான நிலையம் வந்தடைகிறார். பின்னர் 1:40 மணிக்கு கொடிசிய வளாகம் வந்தடைகிறார். 1:45 மணி முதல் 3:15 மணி வரை 3:15 மணி வரை மாநாட்டில் பங்கேற்கும் பிரதமர் நிகழ்ச்சி முடிந்து 3:25 மணிக்கு கோவை விமான நிலையம் வருகிறார். 3:30 மணிக்கு தனி விமானத்தில் புறப்பட்டு டெல்லி செல்கிறார். பிரதமர் வருகையை முன்னிட்டு கோவை மாநகர் முழுவதும் 3000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். கொடிசியா வளாகம் முழுவதும் மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டுள்ளது. விமான நிலையம் பார்க்கிங் பகுதியில் இன்று காலை 6 மணி முதல் நாளை மாலை 6 மணி வரை வாகனங்களில் நிறுத்தி தடை விதிக்கப்பட்டுள்ளது. நகரின் முக்கிய பகுதியில் துப்பாக்கி ஏந்திய போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். நாளை பிற்பகல் 12 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை அவிநாசி சாலையிலிருந்து விமான நிலையம் சாலைக்கு செல்லும் வாகனங்கள் தடை விதிக்கப்பட்டுள்ளது. கோவைக்கு வரும் மோடிக்கு தமிழக பாஜகவினர் சார்பில் பிரமாண்ட வரவேற்பு அளிப்பதாக ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ஜாபர் சாதிக். விவசாயிகள் மாநாட்டில் பங்கேற்க பிரதமர் நரேந்திர மோடி நாளை கோவைக்கு வருகை தருவதன் எதிரொலியாக கோவை மாவட்டத்தில் குறிப்பிட்ட பகுதிகளில், குறிப்பாக கோவை மாவட்டம் முழுவதும் ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஜாஃபர் சாதிக் வழங்க கேட்கலாம். ஜாஃபர் சாதிக், கோவை மாவட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி வருகையொட்டி செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள் குறித்த விவரங்கள்.
வணக்கம் சரவணன். தென் மாநிலம் இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு சார்பில் இயற்கை விவசாயிகள் மாநாடு கோவை அவிநாசி சாலையில் உள்ள கொடிசியா வர்த்தக கண்காட்சி அரங்கில் நாளை முதல் 21ஆம் தேதி வரை நடக்கிறது.
மாநாட்டை பிரதமர் நரேந்திர மோடி நாளை பிற்பகல் 1:40 மணிக்கு துவங்கி வைக்கிறார். முன்னதாக ஆந்திர மாநிலம் புட்டபர்த்தியிலிருந்து தனி விமானத்தில் பிற்பகல் 12:30 மணிக்கு புறப்பட்டு பிற்பகல் 1:25 மணிக்கு கோவை விமான நிலையம் வந்தடைகிறார். பின்னர் 1:40 மணிக்கு கொடிசிய வளாகம் வந்தடைகிறார். 1:45 மணி முதல் 3:15 மணி வரை 3:15 மணி வரை மாநாட்டில் பங்கேற்கும் பிரதமர் நிகழ்ச்சி முடிந்து 3:25 மணிக்கு கோவை விமான நிலையம் வருகிறார். 3:30 மணிக்கு தனி விமானத்தில் புறப்பட்டு டெல்லி செல்கிறார். பிரதமர் வருகையை முன்னிட்டு கோவை மாநகர் முழுவதும் 3000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். கொடிசியா வளாகம் முழுவதும் மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டுள்ளது. விமான நிலையம் பார்க்கிங் பகுதியில் இன்று காலை 6 மணி முதல் நாளை மாலை 6 மணி வரை வாகனங்களில் நிறுத்தி தடை விதிக்கப்பட்டுள்ளது. நகரின் முக்கிய பகுதியில் துப்பாக்கி ஏந்திய போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். நாளை பிற்பகல் 12 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை அவிநாசி சாலையிலிருந்து விமான நிலையம் சாலைக்கு செல்லும் வாகனங்கள் தடை விதிக்கப்பட்டுள்ளது. கோவைக்கு வரும் மோடிக்கு தமிழக பாஜகவினர் சார்பில் பிரமாண்ட வரவேற்பு அளிப்பதாக ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ஜாபர் சாதிக். விவசாயிகள் மாநாட்டில் பங்கேற்க பிரதமர் நரேந்திர மோடி நாளை கோவைக்கு வருகை தருவதன் எதிரொலியாக கோவை மாவட்டத்தில் குறிப்பிட்ட பகுதிகளில், குறிப்பாக கோவை மாவட்டம் முழுவதும் ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஜாஃபர் சாதிக் வழங்க கேட்கலாம். ஜாஃபர் சாதிக், கோவை மாவட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி வருகையொட்டி செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள் குறித்த விவரங்கள்.
வணக்கம் சரவணன். தென் மாநிலம் இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு சார்பில் இயற்கை விவசாயிகள் மாநாடு கோவை அவிநாசி சாலையில் உள்ள கொடிசியா வர்த்தக கண்காட்சி அரங்கில் நாளை முதல் 21ஆம் தேதி வரை நடக்கிறது. மாநாட்டை பிரதமர் நரேந்திர மோடி நாளை பிற்பகல் 1:40 மணிக்கு துவங்கி வைக்கிறார். முன்னதாக ஆந்திர மாநிலம் புட்டபர்த்தியிலிருந்து தனி விமானத்தில் பிற்பகல் 12:30 மணிக்கு புறப்பட்டு பிற்பகல் 1:25 மணிக்கு கோவை விமான நிலையம் வந்தடைகிறார். பின்னர் 1:40 மணிக்கு கொடிசிய வளாகம் வந்தடைகிறார். 1:45 மணி முதல் 3:15 மணி வரை 3:15 மணி வரை மாநாட்டில் பங்கேற்கும் பிரதமர் நிகழ்ச்சி முடிந்து 3:25 மணிக்கு கோவை விமான நிலையம் வருகிறார். 3:30 மணிக்கு தனி விமானத்தில் புறப்பட்டு டெல்லி செல்கிறார். பிரதமர் வருகையை முன்னிட்டு கோவை மாநகர் முழுவதும் 3000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். கொடிசியா வளாகம் முழுவதும் மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டுள்ளது. விமான நிலையம் பார்க்கிங் பகுதியில் இன்று காலை 6 மணி முதல் நாளை மாலை 6 மணி வரை வாகனங்களில் நிறுத்தி தடை விதிக்கப்பட்டுள்ளது. நகரின் முக்கிய பகுதியில் துப்பாக்கி ஏந்திய போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். நாளை பிற்பகல் 12 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை அவிநாசி சாலையிலிருந்து விமான நிலையம் சாலைக்கு செல்லும் வாகனங்கள் தடை விதிக்கப்பட்டுள்ளது. கோவைக்கு வரும் மோடிக்கு தமிழக பாஜகவினர் சார்பில் பிரமாண்ட வரவேற்பு அளிப்பதாக ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ஜாபர் சாதிக். விவசாயிகள் மாநாட்டில் பங்கேற்க பிரதமர் நரேந்திர மோடி நாளை கோவைக்கு வருகை தருவதன் எதிரொலியாக கோவை மாவட்டத்தில் குறிப்பிட்ட பகுதிகளில், குறிப்பாக கோவை மாவட்டம் முழுவதும் ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஜாஃபர் சாதிக் வழங்க கேட்கலாம். ஜாஃபர் சாதிக், கோவை மாவட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி வருகையொட்டி செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள் குறித்த விவரங்கள்.
வணக்கம் சரவணன். தென் மாநிலம் இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு சார்பில் இயற்கை விவசாயிகள் மாநாடு கோவை அவிநாசி சாலையில் உள்ள கொடிசியா வர்த்தக கண்காட்சி அரங்கில் நாளை முதல் 21ஆம் தேதி வரை நடக்கிறது. மாநாட்டை பிரதமர் நரேந்திர மோடி நாளை பிற்பகல் 1:40 மணிக்கு துவங்கி வைக்கிறார். முன்னதாக ஆந்திர மாநிலம் புட்டபர்த்தியிலிருந்து தனி விமானத்தில் பிற்பகல் 12:30 மணிக்கு புறப்பட்டு பிற்பகல் 1:25 மணிக்கு கோவை விமான நிலையம் வந்தடைகிறார். பின்னர் 1:40 மணிக்கு கொடிசிய வளாகம் வந்தடைகிறார். 1:45 மணி முதல் 3:15 மணி வரை 3:15 மணி வரை மாநாட்டில் பங்கேற்கும் பிரதமர் நிகழ்ச்சி முடிந்து 3:25 மணிக்கு கோவை விமான நிலையம் வருகிறார். 3:30 மணிக்கு தனி விமானத்தில் புறப்பட்டு டெல்லி செல்கிறார். பிரதமர் வருகையை முன்னிட்டு கோவை மாநகர் முழுவதும் 3000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். கொடிசியா வளாகம் முழுவதும் மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டுள்ளது. விமான நிலையம் பார்க்கிங் பகுதியில் இன்று காலை 6 மணி முதல் நாளை மாலை 6 மணி வரை வாகனங்களில் நிறுத்தி தடை விதிக்கப்பட்டுள்ளது. நகரின் முக்கிய பகுதியில் துப்பாக்கி ஏந்திய போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். நாளை பிற்பகல் 12 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை அவிநாசி சாலையிலிருந்து விமான நிலையம் சாலைக்கு செல்லும் வாகனங்கள் தடை விதிக்கப்பட்டுள்ளது. கோவைக்கு வரும் மோடிக்கு தமிழக பாஜகவினர் சார்பில் பிரமாண்ட வரவேற்பு அளிப்பதாக ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ஜாபர் சாதிக். விவசாயிகள் மாநாட்டில் பங்கேற்க பிரதமர் நரேந்திர மோடி நாளை கோவைக்கு வருகை தருவதன் எதிரொலியாக கோவை மாவட்டத்தில் குறிப்பிட்ட பகுதிகளில், குறிப்பாக கோவை மாவட்டம் முழுவதும் ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஜாஃபர் சாதிக் வழங்க கேட்கலாம். ஜாஃபர் சாதிக், கோவை மாவட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி வருகையொட்டி செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள் குறித்த விவரங்கள்.
வணக்கம் சரவணன். தென் மாநிலம் இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு சார்பில் இயற்கை விவசாயிகள் மாநாடு கோவை அவிநாசி சாலையில் உள்ள கொடிசியா வர்த்தக கண்காட்சி அரங்கில் நாளை முதல் 21ஆம் தேதி வரை நடக்கிறது. மாநாட்டை பிரதமர் நரேந்திர மோடி நாளை பிற்பகல் 1:40 மணிக்கு துவங்கி வைக்கிறார். முன்னதாக ஆந்திர மாநிலம் புட்டபர்த்தியிலிருந்து தனி விமானத்தில் பிற்பகல் 12:30 மணிக்கு புறப்பட்டு பிற்பகல் 1:25 மணிக்கு கோவை விமான நிலையம் வந்தடைகிறார். பின்னர் 1:40 மணிக்கு கொடிசிய வளாகம் வந்தடைகிறார். 1:45 மணி முதல் 3:15 மணி வரை 3:15 மணி வரை மாநாட்டில் பங்கேற்கும் பிரதமர் நிகழ்ச்சி முடிந்து 3:25 மணிக்கு கோவை விமான நிலையம் வருகிறார். 3:30 மணிக்கு தனி விமானத்தில் புறப்பட்டு டெல்லி செல்கிறார். பிரதமர் வருகையை முன்னிட்டு கோவை மாநகர் முழுவதும் 3000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். கொடிசியா வளாகம் முழுவதும் மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டுள்ளது. விமான நிலையம் பார்க்கிங் பகுதியில் இன்று காலை 6 மணி முதல் நாளை மாலை 6 மணி வரை வாகனங்களில் நிறுத்தி தடை விதிக்கப்பட்டுள்ளது. நகரின் முக்கிய பகுதியில் துப்பாக்கி ஏந்திய போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். நாளை பிற்பகல் 12 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை அவிநாசி சாலையிலிருந்து விமான நிலையம் சாலைக்கு செல்லும் வாகனங்கள் தடை விதிக்கப்பட்டுள்ளது. கோவைக்கு வரும் மோடிக்கு தமிழக பாஜகவினர் சார்பில் பிரமாண்ட வரவேற்பு அளிப்பதாக ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ஜாபர் சாதிக். விவசாயிகள் மாநாட்டில் பங்கேற்க பிரதமர் நரேந்திர மோடி நாளை கோவைக்கு வருகை தருவதன் எதிரொலியாக கோவை மாவட்டத்தில் குறிப்பிட்ட பகுதிகளில், குறிப்பாக கோவை மாவட்டம் முழுவதும் ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஜாஃபர் சாதிக் வழங்க கேட்கலாம். ஜாஃபர் சாதிக், கோவை மாவட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி வருகையொட்டி செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள் குறித்த விவரங்கள்.
வணக்கம் சரவணன். தென் மாநிலம் இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு சார்பில் இயற்கை விவசாயிகள் மாநாடு கோவை அவிநாசி சாலையில் உள்ள கொடிசியா வர்த்தக கண்காட்சி அரங்கில் நாளை முதல் 21ஆம் தேதி வரை நடக்கிறது. மாநாட்டை பிரதமர் நரேந்திர மோடி நாளை பிற்பகல் 1:40 மணிக்கு துவங்கி வைக்கிறார். முன்னதாக ஆந்திர மாநிலம் புட்டபர்த்தியிலிருந்து தனி விமானத்தில் பிற்பகல் 12:30 மணிக்கு புறப்பட்டு பிற்பகல் 1:25 மணிக்கு கோவை விமான நிலையம் வந்தடைகிறார். பின்னர் 1:40 மணிக்கு கொடிசிய வளாகம் வந்தடைகிறார். 1:45 மணி முதல் 3:15 மணி வரை 3:15 மணி வரை மாநாட்டில் பங்கேற்கும் பிரதமர் நிகழ்ச்சி முடிந்து 3:25 மணிக்கு கோவை விமான நிலையம் வருகிறார். 3:30 மணிக்கு தனி விமானத்தில் புறப்பட்டு டெல்லி செல்கிறார். பிரதமர் வருகையை முன்னிட்டு கோவை மாநகர் முழுவதும் 3000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். கொடிசியா வளாகம் முழுவதும் மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டுள்ளது. விமான நிலையம் பார்க்கிங் பகுதியில் இன்று காலை 6 மணி முதல் நாளை மாலை 6 மணி வரை வாகனங்களில் நிறுத்தி தடை விதிக்கப்பட்டுள்ளது. நகரின் முக்கிய பகுதியில் துப்பாக்கி ஏந்திய போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். நாளை பிற்பகல் 12 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை அவிநாசி சாலையிலிருந்து விமான நிலையம் சாலைக்கு செல்லும் வாகனங்கள் தடை விதிக்கப்பட்டுள்ளது. கோவைக்கு வரும் மோடிக்கு தமிழக பாஜகவினர் சார்பில் பிரமாண்ட வரவேற்பு அளிப்பதாக ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ஜாபர் சாதிக். விவசாயிகள் மாநாட்டில் பங்கேற்க பிரதமர் நரேந்திர மோடி நாளை கோவைக்கு வருகை தருவதன் எதிரொலியாக கோவை மாவட்டத்தில் குறிப்பிட்ட பகுதிகளில், குறிப்பாக கோவை மாவட்டம் முழுவதும் ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஜாஃபர் சாதிக் வழங்க கேட்கலாம். ஜாஃபர் சாதிக், கோவை மாவட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி வருகையொட்டி செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள் குறித்த விவரங்கள்.
வணக்கம் சரவணன். தென் மாநிலம் இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு சார்பில் இயற்கை விவசாயிகள் மாநாடு கோவை அவிநாசி சாலையில் உள்ள கொடிசியா வர்த்தக கண்காட்சி அரங்கில் நாளை முதல் 21ஆம் தேதி வரை நடக்கிறது. மாநாட்டை பிரதமர் நரேந்திர மோடி நாளை பிற்பகல் 1:40 மணிக்கு துவங்கி வைக்கிறார். முன்னதாக ஆந்திர மாநிலம் புட்டபர்த்தியிலிருந்து தனி விமானத்தில் பிற்பகல் 12:30 மணிக்கு புறப்பட்டு பிற்பகல் 1:25 மணிக்கு கோவை விமான நிலையம் வந்தடைகிறார். பின்னர் 1:40 மணிக்கு கொடிசிய வளாகம் வந்தடைகிறார். 1:45 மணி முதல் 3:15 மணி வரை 3:15 மணி வரை மாநாட்டில் பங்கேற்கும் பிரதமர் நிகழ்ச்சி முடிந்து 3:25 மணிக்கு கோவை விமான நிலையம் வருகிறார். 3:30 மணிக்கு தனி விமானத்தில் புறப்பட்டு டெல்லி செல்கிறார். பிரதமர் வருகையை முன்னிட்டு கோவை மாநகர் முழுவதும் 3000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். கொடிசியா வளாகம் முழுவதும் மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டுள்ளது. விமான நிலையம் பார்க்கிங் பகுதியில் இன்று காலை 6 மணி முதல் நாளை மாலை 6 மணி வரை வாகனங்களில் நிறுத்தி தடை விதிக்கப்பட்டுள்ளது. நகரின் முக்கிய பகுதியில் துப்பாக்கி ஏந்திய போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். நாளை பிற்பகல் 12 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை அவிநாசி சாலையிலிருந்து விமான நிலையம் சாலைக்கு செல்லும் வாகனங்கள் தடை விதிக்கப்பட்டுள்ளது. கோவைக்கு வரும் மோடிக்கு தமிழக பாஜகவினர் சார்பில் பிரமாண்ட வரவேற்பு அளிப்பதாக ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ஜாபர் சாதிக். விவசாயிகள் மாநாட்டில் பங்கேற்க பிரதமர் நரேந்திர மோடி நாளை கோவைக்கு வருகை தருவதன் எதிரொலியாக கோவை மாவட்டத்தில் குறிப்பிட்ட பகுதிகளில், குறிப்பாக கோவை மாவட்டம் முழுவதும் ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஜாஃபர் சாதிக் வழங்க கேட்கலாம். ஜாஃபர் சாதிக், கோவை மாவட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி வருகையொட்டி செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள் குறித்த விவரங்கள்.
வணக்கம் சரவணன். தென் மாநிலம் இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு சார்பில் இயற்கை விவசாயிகள்